Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். நாளை ஆடி அமாவாசை. முடிந்த அளவு கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுங்கள். முடியாதவர்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபட்டு பசு கன்றுடன் சேர்ந்திருக்கும் கோமாதாவுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை, பச்சை அரிசி, மருந்து கலக்காத வெல்லம் இரண்டையும் இடித்து பசுமாட்டுக்கு கொடுத்து 3 முறை வலம் வந்து வால் பகுதியில் இருபுறமும் மஞ்சள், குங்குமம், சந்தனம் தடவி உதிரி புஷ்பங்களை தூவி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். பித்ருதோஷம் நீங்கும். பசித்தவருக்கு காசு கொடுக்காமல் நிறைவாக சாப்பாடு வாங்கி கொடுத்து தண்ணீர் பழச்சாரோ வாங்கி கொடுங்கள். உண்பவர் மன நிறைவுடன் உங்களை வாழ்த்த வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.